வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டே இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்கலாம். என்னடா ஒரு நாள் போல் ஆளே காணோம், இன்றைக்கி தான் வீடியோ போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தேன். ஆமாங்க, என்னோட ஃப்ரெண்டுக்கு மேரேஜ், அதனால ஆள் கொஞ்சம் பிஸியாக இருந்துச்சு. சரி ஓகே, அதுக்காக ஒரு மன்னிப்பை கேட்டுக்கொள்கிறோம். சரி இப்படி ஒரு பக்கம் போயின்னு இருக்க கரெக்டாக நம்ம மல்லி இருக்காங்களா, அவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கரெக்டாக அந்த தாலி மேட்டரில் அப்படியே சும்மா கச்சிதமாக ஒரு பக்கம் பொருந்துச்சுங்க. எப்படியாவது அந்த தாலியை என்ன பண்ணுறது, யார்கிட்ட கொடுக்கறது, நம்ம அந்த தாலியை கழட்ட முடியாதே அப்படின்னு சொல்லிட்டு வருத்தத்தில் ஒரு பக்கம் மனசு குறுங்கி இருந்தாங்க. அதே சமயத்தில் இப்போ அந்த திருடனால அந்த தாலி யார்கிட்ட போய் சேரணுமோ அவங்ககிட்டே போய் சேர்ந்துருச்சு. இனிமேல் என் வாழ்க்கையில் கஷ்டமே இல்லைடா, என் வாழ்க்கை ஃபுல்லாக ஜம்முன்னு கும்முன்னு வேற லெவலில் போக போகுது அப்படின்னு சொல்லிட்டு நினச்சின்னு இருக்காங்க. ஆனால் அது நடக்குமான்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நடக்காதுங்க. ஏன் எதனால் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா பிரச்சனைன்றது கரெக்டாக அந்த எறும்பு மாதிரிங்க. எந்த பொந்துக்குள்ளே நம்ம எட்டுன்னு போயிட்டு கேட்க வச்சாலும் அதை தேடின்னு அப்படியே சும்மா சர்ன்னு வந்துடும். எங்கன்னா இங்கே அழகாக தேடி வந்து மொத்தத்தையே காலி பண்ணிட்டு போயிடும். அந்த மாதிரி தான் பிரச்சனையும். நீ எங்கன்னா போய் என்ன வேலைன்னா பண்ணுங்க பார்க்கலாம், அந்த பிரச்சனை உங்களை தேடி வரணும்னு இருந்தால் கண்டிப்பாக வந்துடும். கடைசியில் அந்த பிரச்சனை ஒரே அடியாக நம்மளை வித்தை காட்டி விட்டு போயிடும். அப்படி ஒரு சூழ்நிலை தான் நம்ம மல்லியோட நிலமை போயின்னு இருக்கு. சரி பரவாயில்ல பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மல்லி எதையும் தாங்க எதையும்டா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. அதே சமயத்தில் கரெக்டாக அந்த விஜய் இருக்கார்ல, அவரை வந்து ஒருத்தர் கடத்த போகிறாங்க. யாரா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தியா, யாரு இவ, யாரு இவ, நிஷாடா டே, அவ எப்படா கடத்த போறா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம வெண்பா குட்டி இந்த மாதிரி கூட்டும் போகிறோன்னு சொன்னாங்களே, அதனால எதனா ஒன்று பண்ணி தடுத்து நிறுத்தணும்னு சொல்லிட்டு முடிவு பண்ணாங்க. முடிவு பண்ணதோட மட்டும் இல்லாமல் அதுக்கு ஒரு பிளானும் பண்ணாங்க. அந்த பிளானில் தோல்வி அடைஞ்ச வருத்தத்தில் கோயிலுக்கு போகிறாங்க. கோயிலில் ஒரு சாமியார் மீட் பண்ணுறாங்க. அந்த சாமியார் இருந்துன்னு, எப்பா தம்பி உன் பேர் விஜய் தானே, உனக்கு ஒரு பொண்ணு வெண்பா இருக்கார் தானே, உன் மனைவி பேர் மல்லி தானேப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, என்ன சாமி புட்டு புட்டு வைக்கிறீங்க, நீ உயிரோட இருக்கிற மாதிரி தலையை கழுத்தி போட்டா சரியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, என்ன சாமி இப்படி சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்ட உடனே ஷாக் ஆகி போய் வாய் மேலே கை வச்சு நின்று இருக்காரு. அதே சமயத்தில் உடனே அந்த சாமியார் சொன்னதால கேட்டு, இதை பாருப்பா நான் சொல்கிறத மட்டும் பண்ணு, உன் வாழ்க்கையில் ஜம்முன்னு கும்முன்னு அப்படியே சும்மா உன் பொண்ணை பார்த்துற மாதிரி ஒரு தங்கமான குத்து விளக்கு வந்து கிடைப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சரி சாமி சொல்லிட்டாரு. ஓகே சாமி சொல்லுங்க சாமி, சொல்லுங்க சாமி, யாரு சாமி அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணும் சாமி, நான் என்ன பண்ணுன்னு மட்டும் சொல்லுங்க பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்க உடனே பார்க்கணுமே என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இந்த நெருப்பு எதுக்குன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு சிக்கன் வறுவல், அதை தந்தூரி எங்கள் அண்ணன் தான் எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டு இருக்கான். இப்போ சும்மா உட்காந்து ஊற வச்சுட்டு இருக்கேன். இன்னும் கொஞ்ச நேரத்துக்கு அப்படியே சும்மா வச்சு வெளுத்து வாங்க போகிறோம். நீங்கள் நெருப்பு பத்தினுக்குதில் அதில் வச்சு அப்படியே சும்மா ஒரு பக்கம் செஞ்சு விட்டுற போகிறோம். வேறு லெவலில் இருக்க போது யார் யாருக்கு வேணுன்றீங்களா கமெண்ட் செக்ஷன் சொல்லி விடுங்க. டெய்லி ஒரு விதமான சாப்பாட்டை செஞ்சு அசத்தி விட்டுருவோம். சரி இது ஒரு பக்கம் போயின்னு இருக்கு. அதே சமயத்தில் கரெக்டாக அந்த நிஷா எதுக்காக கடத்துறான்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஏன்டா கம்நாட்டி என் பேச்சை கேட்காம நீ உன் இஷ்டத்துக்கு ஏதோ ஒரு பிளான் பண்ணிக்கிறியா, நீ எப்படி அந்த ரஞ்சிதத்தை கல்யாணம் பண்ணுற நானும் இப்போ பார்க்குறேன், இப்போ உன்னை கடத்தின்னு வந்துட்டல, உனக்கு வசியம் பண்ண போகிறேன்டா வசியம், நிஷா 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 ஓ நிஷா அப்படின்னு சொல்லிட்டு பாட்டு போகிறான்.
வசியக்காரி வசியக்காரி வசிய மன்ன போராடா.
இதை கேட்டதும் உங்கள் எல்லாருக்கும் என்ன ஃபீலிங் ஆகிக்குன்னு தெரியும், என்னடா இது திடீர்னு ஏதோ ஒரு சவுண்டு கருப்பாக வருது அப்படின்னு சொல்லிட்டு.
காட்சிலா.
ஆனால் அது வேறு எதுவும் இல்லைங்க, அவர் ஒரு சிங்கர், அவர் வந்து சன் சிங்கருக்கே போனார். என்னங்க என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா சன் சிங்கரில் போய் ஒரு பாட்டு பாடினா இந்த உலகத்திலே நம்பர் 1 சிங்கர் இவர் ஆயிடுவார்னு சொல்லிட்டு இவர் அப்போவே ரிஜெக்ட் பண்ணி வீட்டுக்கு அனுப்பிச்சிட்டாங்க. சரி அப்போயே செலக்ட் பண்ணியிருந்தா இந்நேரத்துக்கு எங்கேயோ போயிட்டே இருக்கலாம். பாட்டாக பாடி இந்த உலகத்தவே ஒரு பக்கம் சாதிச்சு தள்ளிட்டு இருப்பார். ஏன்னா இந்த உலகத்தில் கேட்கறதுக்கு தான் யாரும் இருந்துக்க மாட்டாங்க. அது அவங்க பிரச்சனை, நாம என்ன பண்ண முடியும் சொல்லுங்க பார்க்கலாம்.
சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நான் போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா சியூ. நன்றி, வணக்கம், வந்தனம், வருகை தருகை. நன்றி, வணக்கம், வந்தனம், வருகை.